Good day to all. நம்ம தமிழில் வந்து financial management, working capital, capital budgeting, stock market, ஸ்டாக்கில் எப்படி ட்ரேட் பண்ணுறது, இதை பற்றிலாம் வரிசையாக வீடியோ Dharani Capital இருந்து நம்ம போட்டுட்டு வர்றோம். இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து Debtors Management, அதாவது வாடிக்கையாளர்கிட்ட இருந்து நம்ம வந்து பணத்தை எப்படி கலெக்ஷன் பண்ணுறது, அதனுடைய மேனேஜ்மெண்ட் எப்படி, மேலாண்மை எப்படி அப்படிங்கிறத பற்றி பார்க்குறோம். எந்த ஒரு பிஸ்னஸ்லேயும் பணம் அந்த மணி சர்க்குலேஷனை டிஃபைன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது this debtors management. So அதை பற்றி டீட்டெயிலாக இப்போ நம்ம பார்க்க போகிறோம். Yeah, I am D Murali. I am a chartered accountant and company secretary. I am the founder of the Dharani Capital, which is about to be registered as a SEBI registered investment advisor, and I am a AMFI registered mutual fund distributor. Okay, with this introduction, we will go to the video now. Working capital, debtors management. Debtors என்ன? What is வாடிக்கையாளர்? நம்ம கிட்ட வந்து பொருளை வாங்கிட்டு இன்னும் நமக்கு பணம் தர வேண்டிய பாக்கி உள்ளவங்க. ஓகே, சி பேசிக் அப்ஜெக்டிவ், இதனுடைய அடிப்படை காரணம் என்னன்னா, நம்ம கடனை இல்லாமல் விற்க முடியாது. கடனில் விற்கும் போது எப்படி கலெக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறத வச்சு இப்போ நீங்கள் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்முடைய கிரெடிட் பாலிசி. கிரெடிட் பாலிசின்னா இப்போ முதல்ல நம்ம கிரெடிட்டார்ஸ் யாருங்கிறத நம்ம நல்லா ஜட்ஜ் பண்ணிக்கிறோம். அந்த 90 நாள் பீரியடுக்கு வந்து நம்ம வந்து அந்த பொருளை இன்வெஸ்ட் பண்ண ப்ரைஸ் காம்போனண்ட்டு இந்த கிரெடிட் பீரியடையும் கவர் பண்ணுற மாதிரி இன்ட்ரெஸ்ட் ஆட் பண்ணி நம்ம பண்ணணும். ஓகேங்களா? ஸோ கிரெடிட் பாலிசியில் வந்து கிரெடிட் ஸ்டாண்டர்ட் என்ன, கிரெடிட் டேர்ம்ஸ் என்ன, ப்ளஸ் நம்மளுடைய கலெக்ஷன் எஃபோர்ட் எப்படி இருக்க போகுது. ஓகே, வித்தாச்சு பண்ணியாச்சு, கலெக்ஷன் எஃபோர்ட் எப்படி பண்ணோம் அப்படிங்கிறத பற்றி இப்போ ஓகே. அடுத்தது வந்து ஒரு பர்டிகுலர் கஸ்டமருக்கு நம்ம கிரெடிட் கொடுக்குறோம்னா அந்த கஸ்டமரை அவருடைய கிரெடிட் ஒர்த்தினஸ் என்னங்கிறத அனலைஸ் பண்ணாமல் கடன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி we should decide. For that ஒரு ஃபிக்ஸட் மெத்தட் வச்சுக்கணும். அவங்களுடைய ரேட்டிங் என்ன, அவங்கள பற்றி அவங்களுடைய வெப்சைட்டில் என்ன சொல்கிறது, இதெல்லாம் செக். டெட்டாஸ் ரொம்ப முக்கியம். கடனை கட்டி நம்ம விட்டோம்னா முடியாது. அவங்களோட டைம் டூரிங் பர்டிகுலர் டயத்தில் அவங்கள வந்து ரிமைண்ட் பண்ணி அவங்க டியூ வந்து திரும்ப திரும்ப கேட்கறதுக்கு பழகணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கூட ஜியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம ப்ரீபெய்டோ போஸ்ட் பெய்டோ பண்ணோம்னா 190 ரூபா, 200 ருபீஸ் என்னமோ டியூ இருக்குது. அதுக்கு வந்து some lady will call us, sir உங்கள் ஜியோ இது டியூ ஆயிடுச்சு, நீங்கள் வந்து கட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபாலோ அப் வந்து நம்ம இன்கம் டேக்ஸ் ப்ராஃபிட் அதிகமாகுது. அப்போ நான் வந்து I have to pay tax.
என் கையில் வராத ஒரு பணத்துக்கு நான் முன்னாடியே பணம் கட்டுறோம். முதல்ல வந்து நான் வந்து பேங்க்ல லோன் வாங்கி பொருளை தயாரித்து அவனுக்கு கொடுத்துருக்கேன். ரெண்டாவது வந்து அவன்கிட்ட விற்றதுனால நான் சேல்ஸ் அதிகமாகிறது, அதிகமாக காட்டுறதுனால எனக்கு நான் வந்து இன்கம் டேக்ஸு வராத பணத்துக்கு முன்னாடியே கட்டணும். ப்ளஸ் ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட். நம்ம கையில் பணம் இருந்துச்சுன்னா நம்ம எதில் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இதை விட்டு போட்டு டெட்டார்ஸ்ட்டை போய் மாட்டிக்க கூடாது. ஸோ அதிகமாக அதிகமாக இந்த பேட் டெட்ஸ் உடைய ரிஸ்க் அதிகமாகும். That is very bad about the increase of the sales through credit. ஆனால் கிரெடிட்லாம் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. கிரெடிட் இல்லாமல் ஒரு பிஸ்னஸ் இந்த காலத்தில் 99% பண்ண முடியாது. நம்மளும் கிரெடிட்டை பொருளை வாங்கி தான் பண்ண போகிறோம். சரி, இந்த இப்போ இதில் வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி நம்ம கிரெடிட் டேர்ம்ஸ் என்ன, ப்ளஸ் கலெக்ஷன் எஃபோர்ட்டை வந்து கேஷ் டிஸ்கவுண்ட்டு அல்லது ப்ரைஸுடைய ஒரு குஷனை வந்து வச்சு அவங்களுக்கு முன்னாடியே பணம் கொடுத்து என்கரேஜ் பண்ணணும். ஓகே, அப்புறம் கிரெடிட் கஸ்டமர்ஸை வந்து சூஸ் பண்ணுறது, ஃபாலோ அப்புங்கிறது ரொம்ப முக்கியங்க. இந்த மெத்தட் இந்த ஐட்டம்லாம் நம்ம கரெக்டாக டேட்டாஸை பொறுத்தா நம்மளுடைய ஆப்ஸ், அதாவது நம்ம சிஸ்டத்துக்கு நல்ல நல்ல கஸ்டமரை சூஸ் பண்ணி கரெக்டான டேர்ம்ஸுக்கு சரியான ப்ரைஸுக்கு நம்ம விற்றுருந்தோம்னா ஒன்று ப்ளஸ் நமக்கு கரெக்டான நேரத்தில் வரும். ஏன்னா நம்ம சரியான கிரெடிட்டார்ஸை சரியான டேட்டாஸை பண்ணணுங்கிறத இந்த இப்போ இந்த கிரெடிட் ரெண்டு மெத்தட் இருக்குது. ஒன்று total approach and incremental approach இருக்குது. டோட்டல் அப்ரோச்சில் நம்மளுடைய ஃபண்டு எவ்வளோ பிளாக் ஆகுதுங்கிறத நம்ம பார்க்கணும். சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆகும்போது அவங்ககிட்ட பணம் சரியாக வர பட்சத்தில் அந்த ப்ராஃபிட்டை அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சிட்டு கூட you can make more sales. அதான் டோட்டல் அப்ரோச் இன்க்ரிமெண்டல் அப்ரோச்சுங்க டீல் பண்ணுது. ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட்டுங்கிறது ஒரு கலெக்ஷன் பீரியடில் நம்மளுடைய பணம் பொருள் மூலமாக நம்ம வாடிக்கையாளர்கிட்ட இருக்கிறத பெர்சன்டேஜ் போட்டு கனெக்ட் பண்ணிட்டோம்னா அவ்வளோ பணத்தை நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட், அது பேங்க் இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கு பார்த்தீங்களா, அது 30 நாளைக்கு நான் எக்ஸ்ட்ரா வந்து பணம் இன்ட்ரெஸ்ட் கட்ட போகிறேன். அதை வந்து ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட். அந்த பணம் வந்து இருந்துச்சுன்னா பிஸ்னஸை போட்டிருப்பேன், அந்த பணம் வரல அவங்ககிட்ட மாட்டிருக்கு, அதனால பேங்க் இன்ட்ரெஸ்ட் போட்டுட்ருக்கேன். ஓகே, நம்ம சொன்ன மாதிரி வேறு வழி இல்லை. ஃபேக்டரிங்கிறது ஃபேக்டரிங் கம்பெனிஸ் இருக்குது. Bankers are providing the factoring services. இவங்ககிட்ட என்னென்னா நம்ம ரிசீவபிள்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, நம்ம டெட் சேல்ஸ் பண்ணதை அப்படியே அவங்ககிட்ட சேல்ஸ் பண்ணி உடனே பணத்தை வாங்கி நம்ம பிஸ்னஸ் ரன் பண்ணலாம். அப்போ இந்த பேங்க் வந்து ஒர்க்கிங் கேபிட்டல் லோன் தர மாதிரி ஃபேக்டரிங்க்கு லோன் தரும். ஒரு சர்டன் பெர்சன்டேஜை கொடுத்துட்டு சே 3% 2% அப்படின்னு கொடுத்துட்டு 90 டேஸில் அவங்க வந்து நம்மளுடைய கஸ்டமர்கிட்ட ஃபேக்டரிங் ஏஜென்ட் போய் கேட்பான் பணம். அவங்க கொடுத்துட்டாங்கன்னா வாங்கிக்குவான், கொடுக்கலைனாலும் நான் ரீகோர்ஸ் படி போனீங்கன்னா இதில் ரெண்டு மெத்தட் இருக்குங்க. ஒன்று வந்து recourse basis, non recourse basis. நம்ம கஸ்டமர் பணம் கொடுக்கலைன்னா நம்ம அந்த ஃபேக்டரிங் ஏஜென்ட் நம்மகிட்டே திரும்பி வருவான்.
ரீகோர்ஸுக்கு வருவேன். நான் ரீகோர்ஸ் நம்மகிட்ட வரவே மாட்டாங்க. நம்ம சேல்ஸ் பண்ணிட்டோம்னா அவங்க வந்து அந்த ரிஸ்க் எடுத்துக்கிறாங்க. ஆனால் rate of interest will be higher, higher charges ஆகும், ரிஸ்க் ரேட் ஆகும், கொலாட்ரல்லாம் கேட்பாங்க இதுலாம். So these are the things. Okay, so factoring services முடிஞ்சுன்னா use பண்ணிக்கிட்டோம்னா நம்மளுடைய கேஷ் கிரன்ச் தப்பிக்கும். Plus follow up of the creditors வந்து நம்ம ரிலேஷன்ஷிப்புக்கு எடுக்காமல் டியூ டேட்டில் திரும்ப திரும்ப ஃபாலோ பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த ரிஸ்க் எவாலுவேஷன், அதாவது நம்ம கிரெடிட் சேல்ஸ் பண்ணுறதுனால என்ன ரிஸ்க் வருதுங்கிறத நம்ம முதல்ல எவாலுவேட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரொஆக்டிவாக பண்ணோம்னா we will make a good business. So thank you for வாட்சிங். இதுதான் மெயினாக சொல்ல விரும்புகிறது, வாடிக்கையாளர்களிருந்து பணத்தை வசூல் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறதுக்கு. ஓகே, if இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Dharani Capital நிறைய அந்த மாதிரி நாங்கள் we will be releasing lot of videos on finance, mutual fund and stock market, derivatives எல்லாமே வரிசையாக வருது. You want to நீங்கள் வந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Share it with your friends. Thank you, thank you for வாட்சிங்.